ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன சமையல் பண்ண போகிறோன்னா பழைய சாதத்தில் தாங்க ஒரு வத்தல் செய்ய போகிறேன். அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ரெண்டு நாள் பொங்குன சாதம் அப்படியே இருந்து போச்சுங்க. தயிர் சாதம்லாம் நம்ம கிண்டி சாப்பிட்டாச்சு. ஆனால் இன்றைக்கி புதுசாக பண்ணுமேன்னு பண்ணியிருக்கேன். இதுக்கு முழு பூண்டு எடுத்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு பத்து பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாம் கொஞ்சம் போட்டு நல்லா கொஞ்சம் கொர கொரப்பாக நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் இப்படி தான் இருக்குது. நான் ஆல்ரெடியே நான் என்ன செஞ்சேன், அந்த அரிசியை கொஞ்சம் ஒரு தண்ணி வாஷ் பண்ணிவிட்டு வடிகட்டி வச்சுருந்தேன். அதை நம்ம கொஞ்சமாக போட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குங்க. இதை என்ன செஞ்சுங்க, ஒரு ரெண்டு மூணு வாட்டியாக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைங்க, ஒரே திருப்பாக போட்டு அரைக்காதீங்க, இது சிக்கும். ஏன்னா தண்ணியும் நம்ம சேர்க்க முடியாது. அரைச்சதுக்கப்புறம் பாருங்கள் இப்படி தான் இருக்குது. இது ஒரு பெரிய பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. திருப்பி நம்ம அதை இன்னும் மிச்சமாக இருந்த சோறையும் அதிலே போட்டு உப்பு நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அதையும் போட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த ஃபஸ்ட்டு அரைச்சது, ரெண்டாவது அரைச்சது எல்லாமே ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கையாலே பிசைஞ்சு எடுத்தாலும் நல்லா தான் இருக்கும். ஒரு கரண்டி வச்சுனாலும் நீங்கள் பிசைஞ்சுக்கோங்க. ஏன்னா மிளகா போட்டிருக்கனாக்கில் இது சில பேருக்கு பிடிக்கும், காரமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதை நம்ம ஒரு வத்தல் மாதிரி விடலாம். ஒரு வீட்டில் இருக்க ஒரு நல்ல வெள்ளை கலர் துணி எடுத்துக்கோங்க. நான் வேஷ்டி இருந்துச்சு, நான் அதை தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நம்ம பால் கவர் தான் வேணும்னு இல்லை. அந்த நேரத்துக்கு என்கிட்ட அந்த நேரத்துக்கு என்கிட்ட அந்த உப்பு போட்ட கவர் தான் இருந்தது, காலி கவரு. அதிலே நம்ம பிசைஞ்சு ஊற்றிட்டேன் நான். ஏன்னா இந்த பொருள் தான் வேணும் இதை செய்யறதுக்கு நான் அப்படிலாம் இல்லை, எது இருந்தாலும் நம்ம செஞ்சு காமிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மெத்தட் நம்மளுக்கு தெரியணும். அதனால் நான் உப்பு கவர்லேயே மாவை ஊற்றி ஒரு ஓட்டை போட்டு நம்ம புளிஞ்சு எடுத்துட்டேன் பாருங்கள். இப்படி பூரா வேஸ்ட்டு நான் எடுத்துட்டேன். ஊற்றிட்டு மிச்சம் இருந்ததை நான் தட்டுலேயே இந்த கூழ் வத்தல் மாதிரி உருட்டி உருட்டி வச்சுட்டேங்க. அதுவும் ரொம்ப நல்லா இருந்தது. இது என்ன கொஞ்சம் சீக்கிரம் காயும், அது கொஞ்சம் பொறுமையாக காயும், அவ்வளோதான் வித்தியாசம். இப்படி நான் எல்லா மாவுமே ஊற்றியாச்சு. வச்சதுக்கப்புறம் இதை நான் ஃபேனு கீழே தான் வச்சேன். இங்கெல்லாம் மொட்டை மாடியெலாம் கிடையாது, டேரிஸ் தான். அது பூட்டு போட்டிருக்குங்க. அதனால் நான் டேரிஸ்க்கெலாம் போகல. வீட்டில் இருக்கிறதுலே நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். வீட்டுக்குள்ளே கொஞ்சம் வெயில் வருதுல, அதுலேயே நம்ம செஞ்சிடலாம்னு சொல்லி நான் செஞ்சுருக்கேன். அது நான் காலையில் செஞ்சேன். இது சாயந்தரமாக பாருங்கள் நான் வீடியோ எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் ஓரளவுக்கு காஞ்சி வந்துட்டு, இது ஓரளவுக்கு காஞ்சி வந்துட்டால் இது மறுநாளுங்க காலையில் நல்லா காஞ்சி கொஞ்சம் உதிர்ந்தால வந்துட்டு, ஆனால் உள்ளே ஈரப்பதமாக இருக்குது. இது ஃபுல்லாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து நான் என்ன செஞ்சிட்டேன், தட்டில் போட்டு வச்சிட்டேன். தட்டில் போட்டது பாருங்கள் எப்படி இருக்குது. தட்டில் போட்டு வச்சிட்டேன். எப் அப்பப்போ வெயில் வரும்போது நம்ம கொஞ்சம் ஜன்னலில் வச்சு கூட எடுத்துக்கலாம். நம்ம துணியை எந்த நேரம் வைக்க முடியாதுல்ல. பாருங்கள் இதை எல்லாமே எடுத்து நான் ஜன்னலில் வச்சிட்டேன். சாயந்தரம் கொஞ்சம், மத்தியானம் கொஞ்சம் அப்படி வெயில் எங்கெங்கெல்லாம் வருதோ அந்த நேரத்தில் நான் அப்படி வாட்டி எடுத்துட்டேங்க. நல்லா சூப்பராக நல்லா காஞ்சி வந்துட்டு நம்ம சொல்லவே முடியாது நம்ம பழைய சோறில் தான் இது பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைன்னா ஃப்ரெஷ்ஷாக நம்ம இந்த அரிசியை காய்ச்சி கூழ் பண்ணி தானே ஊற்றுவோம். இது பாருங்கள், நான் வீட்டில் இருந்த மிச்சம் இருந்த அரிசி சாதத்தில் தான் நான் பண்ணியிருக்கேன். இது நல்லா காஞ்சிட்டு நம்ம இப்போ பொரிக்கலாமா?
ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டுங்க. சூடான எண்ணெயில் இதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா பொரித்து எடுக்க போகிறோம். இதை நீங்கள் எது கூட வேணாலும் சாப்பிட்லாம். சும்மா ஈவினிங் பசங்க வந்தால் கூட நீங்கள் ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி மேலே ஒரு சாட் மசாலா பொடி கூட நீங்கள் போட்டு கொடுத்தீங்கன்னா அதுவும் பசங்க நல்லா சாப்பிட்டுக்கிடுவாங்க. இது நான் இன்றைக்கி முட்டைச்சோறு தாங்க பண்ணியிருந்தேன். அந்த முட்டைச்சோறு கூட தான் நான் இன்றைக்கி சர்வ் பண்ணுறேன். கூட என்ன வச்சு சாப்பிடுன்னு கேட்டாங்கன்னா இன்றைக்கி நான் வத்தல் பண்ணியிருக்கேன்னு சொன்னேன். சரி மம்மின்னு சொல்லி சாப்பிட்டாங்க. ரொம்ப நல்லா வந்திருக்கு. நல்லா க்ரன்ச்சியாகவும் இருக்குங்க. பார்க்கவும் நல்லா இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருந்துச்சுங்க. இன்றைக்கி ஒரு ஒரு மூணு முட்டை இருந்துச்சுன்னாக்கில் முட்டைச்சோறே டைரெக்டாக பண்ணி, இது ரேஷன் கடையில் அரிசியில் தாங்க நான் இந்த முட்டைச்சோறே பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்த்து கண்டிப்பாக சொல்லுங்கள், ரேஷன் கடை அரிசியில் பண்ண மாதிரி இருக்கா அப்படின்னு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி எனக்கு சொல்லுங்கள். பழைய சாதம் இருந்தால் வேறு என்னெல்லாம் நம்ம பண்ணலாம் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye bye. இன்னும் அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்கலாம்.